மத்தூர் அருகே கோடிபதி கவுண்டனூர் அருகில் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் மகாபாரத சொற்பொழிவு மற்றும் நாடகம் தீமிதி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியத்தில் கவுண்டனூர் ஊராட்சியில் ஏழு ஊருக்கு உட்பட்ட கோடிப்பது கவுண்டனூர் அருகில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் மகாபாரத சொற்பொழிவு மற்றும் நாடகம் தீமிதி திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இத்திருவிழா சோனார அல்லி, கவுண்டனூர், கோடிபதி, கோனிக்கால், சாணிப்பட்டி, அத்திப்பள்ளம், கமலாபுரம், நாயக்கனூர் ஆகிய ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் இன்று கொடியேற்றத்துடன் மகாபாரத சொற்பொழிவு தொடங்கியது. இந்நிகழ்ச்சி பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இன்று தொடங்கி இருபத்தி நான்கு நாட்கள் நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முதல் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வரை பனிரெண்டு நாட்களுக்கு தமிழரின் பாரம்பரியமான தெருக்கூத்து நாடகமும் நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வான மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை படுகளம், மாலை தீமிதியும் நிகழ்ச்சி நடைபெறும். இதனைத் தொடர்ந்து நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பொறை நிறை மன்னன் ஸ்ரீ தர்மர் பட்டாபிஷேகம் நிகழ்ச்சி நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனின் அருள் பெற்று செல்ல வேண்டும் என்று விழா குழுவினர் கேட்டுக்கொள்கின்றனர்.